எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரிய. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. வேலூரில் இடிக்கப்பட்ட வன்னியர்கள் கட்டிய கோவில், வன்னியருக்கும் பறையருக்கும் மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டிருக்கு. மிகப்பெரிய ஒரு பரபரப்பான கேவிக்குப்பம் தொகுதி நடந்தது என்ன அப்படின்ற விஷயத்தை தான் இந்த காணொலியில பேச போறோம். இந்த காணொலியோட இறுதியில அந்த ஊர் மக்கள் வந்து பேசின விஷயமும், அந்த ஊர் மக்கள் வேலூர் மாவட்டத்துடைய கலெக்டரை வந்து பார்த்தீங்கன்னா போய் சந்திச்சு அங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் பண்ண காணொலியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலியோட இறுதியில வந்து பார்த்தீங்கன்னா போடுவேன். அதையும் வந்து ஒட்டுமொத்த வன்னியர்களும் பார்க்க அன்போடு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிறேன். இந்த பிரச்சனை எங்க நடந்திருக்கு? வேலூர் மாவட்டத்துல எந்த இடத்துல, எந்த தொகுதியில, எந்த பஞ்சாயத்துல, எந்த ஊர்ல நடந்திருக்கு அப்படின்ற விஷயத்த நம்ம விசாரிக்கும் பொழுது தம்பி ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த விஷயம் என்னன்னா, கேவிக்குப்பம் தொகுதியில ஆஹ் தேவரிஷி குப்பம் அப்படின்னு சொல்லப்படும் பஞ்சாயத்துல ஊர் பேர் வந்து கெம்மாங்குப்பம். இந்த ஊர்ல தான் ஒரு காளியம்மன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. பதினைந்து வருடங்களாக அந்த கோயில் வந்து எந்த ஒரு விஷயமும் இல்லாம அப்படி சும்மா வெறுமனே வந்து அந்த கோயில் இருந்திருக்கு. இது ஒட்டுமொத்த ஊர்களுக்கான ஒரு காவல் தெய்வமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் இருந்திருக்கு. அந்த கோயில் வந்து யாருமே புனரமைக்காம எந்த ஒரு விஷயமும் பண்ணாம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுருக்காங்க. அந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெங்கை அம்மன் அப்படின்னு சொல்லப்படும் இதே ஊர்ல ஒரு கோயில் இருந்திருக்கு. அந்த கோயில்ல வந்து பார்த்தீங்கன்னா சாமி வந்து நீங்க எடுத்து வந்து அந்த கோயிலை புனரமைக்கணும், அந்த கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா காளி அம்மா வந்து சொன்னதாகவும், அதை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து செலவு செய்து, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு செலவு செஞ்சோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு செலவு செய்து அந்த கோவிலை வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில புனரமைச்சு அந்த கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு பண்ணியிருக்காங்க. கும்பாபிஷேகம் பண்ணிட்டு அந்த கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் ஆஹ் முதல் முறையாக வந்து அவர்கள் வந்து வன்னியர்கள் வந்து விழா எடுத்திருக்காங்க. இதை பார்த்த பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து அங்க போயிட்டு நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்யணும், எங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில்ல உரிமை இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்கப்படும் பொழுது வன்னியர்கள் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. பதினைந்து வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு புனரமைப்பு பதியும் இந்த கோயில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கிடந்துச்சு, நீங்க அப்பெல்லாம் வந்து இந்த கோயிலை வந்து புனரமைச்சிருக்கலாம், நீங்க புனரமைச்சு நீங்க வழிபாடு வச்சிருக்கலாமே நாங்க எடுத்து இவ்வளவு தூரம் பண்ணிட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து இப்போ நீங்க கேட்கறீங்க அப்படின்னா எங்களால முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை ஏற்றுக்கொள்ள முடியாத வந்து பார்த்தீங்கன்னா பறையர்கள் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்க இந்த கோயிலை விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அதற்கு அவர்கள் சொல்லிய மிகப்பெரிய காரணம், கோயில் வந்து பார்த்தீங்கன்னா புறம்போக்கு நிலத்துல தானே இருக்கு, உனக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா உரிமை நீ சொல்ற? வன்னியர்கள் எந்த இடத்துலயும் உரிமைன்னு சொல்லலை. இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியாப்பட்ட ஒரு சாதிய மோதலை வந்து பார்த்தீங்கன்னா அங்க உருவாக்கி இருக்காங்க. சாதிய மோதலை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி வந்து பார்த்தீங்கன்னா அங்க ஒரு பெரும் பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தியிருக்காங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்து கொள்ள முடியாத வன்னியர்கள் ஒன்றும் பண்ணல. அவங்க கட்டிய கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ணாம கோயிலுடைய கற்பகிரகத்தை மட்டும் விட்டுட்டு அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்பட்டிருந்த இவர்களால் வைக்கப்பட்டிருந்த காளியம்மா சிலையையும் அங்க வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்த அனைத்து சிலைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போயிட்டு அவங்களுடைய ஊர் கோயில்ல வன்னியர்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வன்னியர்களுடைய கோயிலா இருக்கிற அந்த கோயில்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுடைய சிலையை வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எடுத்துட்டு போய் வச்சிருக்காங்க. பிறகு வந்து அந்த கோயிலுக்கு அவர்கள் செய்த அந்த புனரமைப்பு பணிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு இருக்காங்க. அதாவது மேல ஷீட்லாம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் கழட்டி எடுத்துட்டு சுத்தி வந்து பார்த்தீங்கன்னா செவுரு வச்சிருக்காங்க. அந்த செவரெல்லாம் இடிச்சு போட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அது வந்து புறம்போக்கு நிலத்துல தானே இருக்கு. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழிபாடு வேணும் தானே, நீங்க கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா கட்டிக்கிட்டு நீங்க இருந்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற வன்னியர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கோவத்தோட இந்த செயலை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்காங்க. இதை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து இவனுங்க என்ன இப்படி பண்றானுங்க அப்படின்னு நினைச்சு இவங்க தான் பிரச்சனை பண்றாங்க. இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு கலெக்டரை வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சு பீஸ் கமிட்டி வந்து வச்சிருக்காங்க. அந்த பீஸ் கமிட்டியில உட்காந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்த கோவில் எங்களுக்கும் சொந்தம், அந்த கோயில வழிபாடும் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும், அதே போல இந்த புனரமைப்பு பணியை எங்களாலாம் பண்ண முடியாது, கவர்மெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு கட்டி கொடுக்கணும், ஏன்னா நாங்கள் வழிபாடு செய்யணும்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல காணும். நீங்க அதை பண்ணுங்க பண்ணாம போங்க, அதை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் இல்லாம வன்னியர்கள் மட்டும் அமைதியா இருந்திருக்கிறாங்க. அதுக்கு கவர்மெண்ட் சைடு இருந்து அங்க கோயிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப கட்டி கொடுக்கணும் அப்படின்னா அறநிலைத்துறை கிட்ட தான் நீங்க பண்ணிக்கணும். அறநிலைத்துறை வந்து பார்த்தீங்கன்னா முன் வந்து அந்த கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா கட்ட முற்பட்டால் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய விஷயம், சாய்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னா கோயில் வழிபாடு வேணும்னு நினைக்கிற இவர்கள் கோயில் வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும்னு நினைக்கிற இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், அந்த கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா நாங்க கட்டிக்கிறோம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் தான் வெளியே போயிட்டாங்களே நாங்க கட்டிக்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் சொல்லணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அதெல்லாம் முடியவே முடியாது, நாங்க வந்து பார்த்தீங்கன்னா கோவில்லாம் கட்ட மாட்டோம், அரசாங்கமே கட்டி கொடுக்கணும் அப்படின்னா இது எந்த விதத்துல வந்து பார்த்தீங்கன்னா நியாயம் அப்படின்றது தான் எங்க பெரும்பகுதியான ஒரு பெரும் கேள்வியா வந்து பார்த்தீங்கன்னா எழுப்பப்பட்டிருக்கு. வன்னியர்கள் இதுல புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, அறநிலைத்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயில்களோ இல்லை புறம்போக்குல இருக்கிற கோயில்களை பற்றியோ இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டாவை எடுத்து குறிப்பாக வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஆர்கனைஸ் பண்ணி அந்த கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா வழிபாட்டு தலங்களாக மாத்தினாங்க அப்படின்னா பெரும்பகுதி ஒரு நல்ல ஒரு சீரும் சிறப்புமாக விழாக்கள் கொண்டாடினாங்க அப்படின்னா அதை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு வயிறு எரிஞ்சு என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆகுமோ தெரியல, அந்த கோவிலை குறி வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பெரும் பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி அந்த கோவில்ல நடக்கிற வழிபாட்டு முறைகளை வந்து பார்த்தீங்கன்னா சிதைக்கிற ஒரு இடத்துல மட்டும்தான் இப்படியாப்பட்ட ஒரு விஷயம் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. அதற்கு முக்கிய காரணமாக நம்ம அரக்கோணம் திரௌபதி அம்மன் கோயிலை சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மேலச்சேரி திரௌபதி அம்மன் கோயிலை சொல்லலாம். இப்பதான் ஒரு மூன்று மாதங்கள் கூட ஆகல வந்து சேலத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் வந்து இப்படியாப்பட்ட ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தினாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்ப கேவி குப்பத்துல இந்த கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்காங்க. இது தொடர்ச்சியாகவே நமக்கு தெரிந்த இது இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச கோவில்கள். திருவண்ணாமலையிலும் ஒரு கோயில் அப்படி பண்ணாங்க. இப்படி நமக்கு தெரிந்த கோயில்கள் இதெல்லாம். தெரியாத வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஊர்கள்ல எந்தெந்த பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இது வன்னியர் சார்ந்த கோயில்கள் மட்டும் கிடையாது, தென் தமிழகத்துல இல்ல வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு பெல்ட்ல இருக்கிற மற்ற சமூகத்தை சார்ந்தவங்களுடைய கோயில்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படிதான் குறி வச்சு அந்த கோயில், அதாவது பெரிய கோயிலா இருக்கிறது தான், சின்ன கோயிலா இருக்கிறதெல்லாம் இவங்க கண்டுக்கிறது கிடையாது, பிரச்சனை எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறது கிடையாது. பெரிய கோயிலா எவனாவது புனரமைச்சு பெரிய கோயிலா உருவாக்கி அந்த கோயில வழிபாட்டு முறையை வச்சிருந்தான் அப்படின்னா அதுல எனக்கு உரிமை வேணும்னு வந்து பார்த்தீங்கன்னா போறாங்களே ஒழிய அந்த கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு இல்லை. காரணம், அந்த வழிபாட்டு முறைகளை வந்து பார்த்தீங்கன்னா இங்க தடுக்கணும். வழிபாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னா சேர்ந்து கோயில் விழாக்களை இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்கன்ற ஒரு பெரும் பொறாமை தான் இதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணமா நான் பாக்குறேன். இதை வன்னியர்கள் புரிந்து கொள்ளணும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கேவி குப்பம், இந்த கெம்மாங்குப்பத்துல நடக்கிற இந்த பிரச்சனைக்காக ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வெளிப்படையா இந்த பிரச்சனையை பத்தி பேசணும் அப்படின்னு அனைத்து வன்னியர்களுக்கும் வந்து நான் இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். இந்த செய்தியை எடுத்துட்டு வந்து சேர்ந்த தம்பி நரேன்குமார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பிக்கு வந்து ஒரு பெரும் நன்றியை வந்து நான் சொல்லிக்க விரும்புறேன். கண்டிப்பா இந்த செய்தியை நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்கள்கிட்டயும் எடுத்துட்டு போய் சேர்க்கணும். இது போன்ற பிரச்சனைகளுக்கு முன்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா நாம ஆஹ் கொஞ்சம் இதுவா இருக்கணும். இதை வன்னியர்கள் வந்து புரிந்து கொள்ளணும். நம்மளுடைய கோயில்களை வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில சரியான விஷயத்துல பாதுகாக்கணும். அதற்கான எல்லா வேலைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் இனிமேலாவது உங்க ஊர் பகுதியில இருக்கிற உங்க ஊர் கோயில்களை, வன்னியர்கள் ஆளுமைக்குள்ள இருக்கிற கோயில்களை முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேஃபா வச்சுக்குங்க அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். அட் the same time அந்த நடந்த பிரச்சனையுடைய புகைப்படங்களும் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போயிட்டு வந்து வேலூர் மாவட்ட ஆட்சியருடைய முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் பேசின காணொலிகளும் இணைக்கிறேன். அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களும் பாருங்க. பார்த்துட்டு இதுல நம்ம என்ன பண்ணலாம், என்னென்ன விஷயங்கள் செஞ்சிருக்கலாம், இனிமேலும் செய்யலாம், செய்யக்கூடாதுன்ற உங்களுடைய கருத்துக்களை வந்து நம்மளுடைய சேனலுடைய கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா தெரிவிங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வந்து பார்த்தீங்கன்னா புது புது விஷயங்கள் தோணலாம். அதெல்லாம் நம்ம மக்களும் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம். கோயில்களை நம்ம நம்மளுடைய வழிபாட்டு தலங்களை எவ்வளவு தூரம் காப்பாற்ற முடியுமோ, அதுக்கெல்லாம் எந்த மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டியா நம்மளால மூவ் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்மளுடைய பண்பாடு கலாச்சார வழிபாட்டு முறைகளை நாம் தான் காப்பாற்றணும், நாம தான் காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கடமை எல்லா வன்னியர்களுக்கும் இருக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல அன்போட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்க விரும்புறேன்.
தேங்கனிமலை கிராமம். நான் எங்கள் ஊருக்கு வந்து கெம்புப்பட்டில் வந்து திருவிழா மட்டும்தான் எங்களுக்கு ஊர் வசூல் பண்ணுவாங்க. திருவிழாக்காக நம்ம ஊருக்கு தான் ஊரை விட்டு போகக்கூடாது, நாங்கள் ஊரில் தான் இருப்போம். அது மாதிரி காலங்காலமாக வந்து சாமி கும்பிடுவாங்க, காளியம்மா கோயில் கும்பிடுவாங்க, கங்கையம்மன் திருவிழா பண்ணுவாங்க, இல்லையா விநாயகர் விநாயகர் சிலை வைப்பாங்க, எல்லா திருவிழாவும் பண்ணுவாங்க. யாருமே வந்து வானான்னு யாரையும் சொல்கிறது, எந்த ஜாதி வரக்கூடாது அந்த ஜாதி வரக்கூடாது, எந்த ஜாதி வானான்னு சொல்கிறது கிடையாது. நாங்கள் எல்லாருமே வந்து பொதுவாக பண்ணணும்னு தான் நாங்கள் நினைப்போம். நாங்கள் பண்ணுவோம், அவங்களும் வருவாங்க, கூட வந்து தீபாவளி பண்ணி சாமி கும்பிட்டு போவாங்க. இதுதான் காலங்காலமாக நடந்துட்டு இருந்தது. இப்போ புதுசாக வந்து சுத்தூரம் கோயிலை சுற்றுற முள்கவி போட்டாக்கா பாதுகாப்பு போட்டாக்கா நாங்கள் உள்ளே வந்து மாடு ஆடு எதுவும் உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் கோயில் சுற்றி வந்து இப்போ பென்சிங் போடுற மாதிரி போட்டாக்கா அது போடக்கூடாது, தீண்டாமைன்னு சொல்லிட்டு எங்களை வந்து ஒதுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்கிறாங்க. நாங்கள் யாரும் சொல்கிறது கிடையாது. இப்போ அடுத்த அடுத்த அப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கங்கையம்மன் கோயில் முடிச்சு காளியம்மன் கோயில் பண்ணலாம்னு சொல்லிட்டு போனாக்கா அங்கே வந்து நாங்களும் வருவோம், எங்களையும் ஒன்றா சேர்த்துங்க அப்படின்னு சொன்னால் இது எந்த விதத்தில் நியாயம்? இது எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பண்ணுறதுக்கு திருவிழா. அவங்களும் அவங்க வந்து தனியாக பண்ணிக்கிறாங்க, நாங்கள் கேட்கறது கிடையாது. நாங்கள் தனியாக பண்ணிக்கிறோம். நாங்கள் அவங்க
ஆர்குமெண்ட் சொல்லுங்க. ஆனா ஒரு தரப்பினரா நீங்க இது சொல்லாதீங்க.
அந்த கோயில் கண்டிப்பா எங்களுக்கு வேணும். அந்த கோயில்ல யாரும்
அப்படிதான் ஜாதி ஜாதின்றாங்களா? அந்த ஜாதி எங்களுக்கு ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாமே கொடுத்துறோம், எல்லாமே கொடுத்துட்டு போயிடுறோம். எங்களுக்கு பாரம்பரியம் வேணும், கோயிலும் வேணும்.
ஒண்ணுமே இல்ல, ஒரே ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதி வரைக்குமே அவங்க வச்சு இவ்வளவு பிரச்சனை எல்லாரும் பேசினாங்க.
ஒரு ஆளா பேசுங்க.
ஒரே ஒரு காரணம் தான். நாங்க யாரும் ஜாதி பத்தி பேசல, அவங்க மட்டுமே தான் ஜாதி பத்தி பேசி இவ்வளவு பிரச்சனை பண்றதே அவங்க தான்.
நாங்க இதுவரை ஜாதின்னு சொல்லிட்டு நாங்க ஒரு வார்த்தை கூட பேசுறதே கிடையாது.
அவங்க தான் சொல்லிக்கிறாங்க ஜாதி ஜாதி ஜாதின்னு.
ஆனா அவங்க ஜாதி ஜாதின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இது வச்சு அவங்க என்ன வேணா சாதிச்சுக்கிறாங்க.
நாங்கெல்லாம் யாரும் ஜாதின்னு சொல்லவே இல்லை. நாங்களும் கும்பிட்டு இருந்தோம், அவங்களும் கும்பிட்டு இருந்தாங்க.
அப்ப நாங்க எங்க போறது? நாங்க எங்க போய் எங்க யார்கிட்ட முறையிடுறது? இப்போ மாவட்ட ஆட்சியார்கிட்ட வந்திருக்கிறோம். எங்க கோரிக்கை ஏத்துக்கணும், நல்ல ஒரு முடிவை சொல்லுங்க.
முடிவு சொல்ற வரையும் இந்த இடத்த விட்டு போகவே மாட்டோம்.
நாங்க போலீஸ்காரர்கிட்ட போனா ஆர்டிஓ ஆபீஸ் போலீஸ்காரர், தாசில்தார், மணியாக்காரர் எல்லாருமே அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க.
இப்ப வரும்போது கூட மொத்த பேரும் வந்து நிக்க வரும்போது கூட எங்களை வந்து வழிமறிச்சு ஆ ஒன்னா ஆ ஒன்னா ஜாதி தாக்கப்பட்ட ஜாதி தாக்கப்பட்ட ஜாதின்றாங்க.
எங்களுக்கு யாரும் வரல. வரதுனால நான் இப்ப உங்களை தேடி வந்திருக்கேன். மாவட்ட ஆட்சியார் எங்களுக்கு கண்டிப்பா எங்களுக்கு நல்ல ஒரு முடிவை சொல்லணும்.
அவங்கள என்ன தாக்கப்பட்ட ஜாதி சர்டிஃபிகேட் ஒன்னா கொடுத்துட்டு சொல்லு, எங்களுக்கு எஸ்சி சர்டிஃபிகேட் கொடுக்க சொல்லு.
அவங்களுக்கு மட்டும் ஒரு
அவங்களுக்கு மாதிரி எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. நாங்க எங்க கவர்மெண்ட் அறிவிச்சாங்களா? எங்களுக்கு அந்த சலுகை கொடுக்க சொல்லு.
நம்ம உரிமை.
எங்களுக்கு அரசாங்கம் பதில் சொல்லாத மட்டும் நாங்க போக மாட்டோம். நாங்க இங்கேயே தான் இருப்போம். ஏப்பா எங்களுக்கு வேணாப்பா, இங்க தான் இருக்கோம், இங்க தான் இருக்கோம். கட்டி தான் நாங்க
சொல்றீங்க எத்தனை நாளைக்கு?
எப்படி குடிக்கிறாங்க? குடிச்சிட்டு வந்து எப்படி
நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.